யார் லைவ்ல இருக்கிறீங்க? வாங்க. இப்போ தான் லைவ் போட்டேன். வெயில் ஒன்றும் முடியல. யாரோ ஒருத்தர் இருக்கிறீங்க லைவ்ல, வாங்க லைவ் வாங்க. தனி ஒருவன் தாத்தா வணக்கம் தாத்தா. மாமா வந்துட்டேன் தாத்தா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன் தாத்தா. தாத்தான்னு எல்லாம் தாத்தா பண்ணிட்டீங்க எல்லாம் சேர்ந்து. என்னப்பா இப்படி பண்ணுறீங்களேப்பா? ஒரு கல் வரலையா? யார் வந்திருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க. படிக்கிறேன் அப்புறமா கிளார் அடிக்குது. தெரியல வெளிச்சம். இது வேலை தான், காடு தான். காரை போட்டு கோணை எழுந்திரிச்சு போகிறாங்க. வரலையா? அது வரல. விடியக்குமா? நாளைக்கு வர சொல்லு. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? இது வைக்கணும். ஆ அந்த திட்டு அது அழுத்த சொல்லிவிட ராஜா.
மரத்தை மேலே கொண்டு
அந்த மரத்தை பிடிங்கி போட்டு, ஆ மரத்தை பிடிங்கி போட்டு அந்த கல் எடுத்து வந்துரு. அது பிடிங்கி வேரோட போட்டு அந்த கல்லுங்க ஏற்றிட்டு மேலே வரட்டும் வீட்டுக்கிட்ட. அள்ளி அனுப்பிச்சுடு. அங்கே அனுப்பிச்சுட்றியா? வா, இண்டிகாடுக்கு ஏற்றோன்றா இறால்
என்னது?
கல்.
இல்லையா?
அது வரட்டுமா அதோட சேர்த்தி. ஆச்சா? இன்னும் தூச்சாத்துல மேலே. ஆ வீட்டுக்கு நெட்ஒர்க் இல்லையோ? இதே வேலை பண்ணுறோம். நெட்டு வரலையா சரியா? நான் ராவடி பண்ணுறோம். கொஞ்ச நேரம் எங்க நெட்டு வரோம் வீட்டுக்கிட்டு போனான். ஏன் காட்டுக்கு வந்தால் நெட்டு வர மாட்டேங்குது. எத்தனை பேர் இருக்கிறீங்க? 12 பேர் இருக்கிறீங்க. கமாண்ட் போடுங்க, லைக் போடுங்க. தனி ஒருவன் என்ன சாப்பிட்டீங்களான்னு கேட்டு நான் சாப்பிட்டேன். சாப்பிட்ணும் 2 மணிக்கு மேலே. அவங்கெல்லாம் சாப்பிட போகும்போது நான் போகணும். அவங்களும் சாப்பாடு போகலை. நிழலில் உட்கார முடியாது. கேஸ்கே என் சாப்பாடு இல்லை, ஹோட்டலுக்கு தான் போகணும் 2 மணிக்கு மேலே. செய்யலை. ராத்திரி செஞ்ச சாப்பாடு இருந்துச்சு, சாப்பிட்டேன். காலையில் தயிர் வாங்கிட்டு வந்து இந்த வெயிலுக்கு அதுக்கும் நல்லா இருந்துச்சு. உள்ளே வெயில் அடிக்க சாயங்காலம் மழை வருது பாருங்கள். மேகமே இல்லை. 4 மணிக்கானா ஸ்டார்ட் ஆகிடுது. 4 மணி 5 மணிக்கு மழை. நைட்டு மழை தான்.
சாப்பிட்டீங்களா கேஎஸ்கே? சாப்பிட்டாச்சா? கல் வீட்டுக்கிட்ட கொண்டு வரணும். காம்பவுண்ட் போடுறதுக்கெல்லாம் கல் இருக்குது, அதெல்லாம் போட்டு மூடி விட்டாங்கன்னா அப்புறம் வீடு கட்டுறதுக்கு பத்தாது. இங்கே கொண்டாந்து கொட்டிக்கிறேன். செல்வராஜ் அண்ணா வணக்கம். கோவிந்தராஜ் வாங்க வாங்க வாங்க. இந்த கல் இந்த பின்னாடி வீட்டு பின்னாடி இந்த கரையை கட்டணும். அந்த மாதிரி அது பத்தாது. கட்டிட்டு புரட்சிட்டு கீழே கூட்டத்தில் ஒரு ஃப்ரெண்ட் வணக்கம். கூட்டத்தில் ஒரு ஆளா? ஐயோ வணக்கம் கோவிந்தராஜுங்கிறார் கேஎஸ்கே. வெயில் ஓவராக இருக்குது, ஒன்றும் முடியல. இந்த மாதிரி வெயில் அடிக்க சாயங்காலம் மழை வரும்னு அர்த்தம். முடியல முடியலப்பா முடியல. அம்மா நான் எங்கே போகிறீங்க? நீ பாட்டுக்கு நெட்டு வெட்டு வேற வெயில். நீ வெயில் இப்படி அடிக்குது, சாயங்காலம் மழை வரும். 13 பேர் இருக்கிறீங்க லைவில். யாரை வந்து செக் பண்ணுறேன்? கோவிந்தராஜ், கேஎஸ்கே, தனி ஒருவன், மூணே பேர் தான் வந்துக்கிறீங்க. ஓகே, யாரும் வந்துன்னு கமெண்ட் போடுங்க. நொந்து போட்டு போகிறேன். நுங்கா? நுங்கு இப்போ ஏது? நுங்கு சீசனே இல்லை, பழம் பழுத்து கீழே தான் விழுவுது. டீ குடிச்சிட்டு வரீங்களா? இல்லை, கீழே காட்டுக்கு போயிருந்தேன். இந்த வண்டி ரெடி காடெல்லாம் நிறைய இருக்கிறாங்கல்ல, அங்கே போய் பார்த்துட்டு வந்தேன். போய் பார்த்துட்டு வந்தேன் என்ன பண்ணுறாங்கன்னு. சாப்பிட்டீங்களா? கேஎஸ்கே சாப்பிட்டீங்களா? 15 பேர் இருக்கிறீங்க லைவில். சைலண்டாக பார்க்குறீங்களா? ஒரு கமெண்ட் போடலாமே, ஒரு லைக் போடலாமே. வண்டி எப்படி போகுது? வண்டி தான் வந்துருக்குது, வண்டி இருக்குது. வண்டியில் கூட பாரு என்னோடய ஐடி இருக்கும்.
நேற்று கொண்டு வந்துட்டேன். இதே சுமாராக போகுது. வண்டி இல்லைனாவே எங்கே போகிறதுக்கு ஆகாது, ரொம்ப கஷ்டம் போயிடுது. செல்வராஜ் அண்ணே, இப்போ காட்டில் என்ன விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க? இல்லை காடு சும்மா இருக்குன்னு சொல்லுங்கள். காடு சும்மா தான் இருக்குது. நிறைவிட்டு இருக்கிறோம், தெரியல, பூரா நிறைவிட்டு இருக்கிறமே. நல்லா பெரிய பெரிய கல்லுங்கள்லாம் இருந்ததெல்லாம் உடச்சி நல்லா எடுத்து அந்த தூரமாக அப்புறப்படுத்திட்டு அதெல்லாம் காடு பண்ணிட்டு இருக்கிறேன். தேவையான கல்.